அதனால் நம்ம வந்து சரி துபாய்க்கு போயிட்டோம்னா ஆ ஏன்னா நமக்கு தான் இந்த மாதிரி அமௌண்ட்லாம் ரெடி பண்ணுறது கஷ்டமாக இருக்கே அப்படிங்கிறதுனால என்ன பண்ணேன்னா, இவன் அவங்கள்ட்ட சரி துபாய்க்கு ஃப்ரீயாக வீசா கிடைக்குதுங்கும் போது நம்ம போகலாம், போயிட்டு அந்த வேலை செஞ்சுக்கிட்டு கிராஃபிக் டிசைனர் வேலை ட்ரை பண்ணலாம், ஆமாம் வேலைக்கு வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் சரி எனக்கு வீசா எடு அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
இது ஒரு வாய்ப்பா இருக்கும். அங்க போயிட்டா நம்மளுக்கு இன்னும் கூட நல்ல வேலை கிடைச்சுக்கலாம். ம், ம். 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 விசாலாம் அவங்களே ஏற்பாடு பண்ணி குடுத்தாங்க.
அப்புறம் என் தம்பியும் வேலை இல்லாமல் தான் இருந்தான்.
ம், ம், ம்.
ஸோ திருநாவுக்கரசு அவனுக்கும் வீசா எடுக்க சொல்லி எங்கள் மூணு பேரோட பாஸ்போர்ட்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கொடுத்து விட்டோம்.
ம்.
கொடுத்து விட்டா ஒரு அஞ்சு நாளுக்குள்ளாரே எங்களுக்கு வந்து வீசா வந்துச்சு தோழர்.
ம்.
அஞ்சு நாளுக்குள்ளார வீசா வந்துச்சு. வீசா வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு இன்னும் ஒரு மூணு நாலு நாளில் உங்களுக்கு டிக்கெட்டாக அனுப்பிடுவோம், நீங்கள் வந்து இந்த வாரமே கிளம்புற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ம், ம், ம்.
இது என்ன இவ்வளோ சீக்கிரமாக ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி என்ன வேலைன்னு நான் அந்த தம்பி கணேஷ் கிட்ட கேட்கும் போது அவன் வந்து சொன்னான், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறான்ல அந்த தனசேகருங்கிற நபர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓனருங்களுக்கு வந்து சமைச்சு கொடுக்குறாரு, சமையல் வேலைக்கு போயிருக்காரு.
ம், ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அவர் கூடவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த இன்னும் ஒரு எட்டு பேர் அங்கே அந்த வேலைக்கு போயிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அங்கே அந்த ஓனருங்களுக்கு வந்து நாலு ஃப்ளாட்டும் ஒரு ஆஃபீஸும் இருக்குது.
ம்.
அதை வந்து க்ளீன் பண்ணுறது, ஹவுஸ் கீப்பிங் வேலை, அதாவது கூட்டி பெருக்கி மாஃப் போட்டு இது பண்ணுறது, டாய்லெட் க்ளீன் பண்ணுறது, அந்த அப்புறம் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஆஃபீஸ் அசிஸ்ட் அங்கே வந்து படிச்சிருக்கிற பசங்களுக்கு மட்டும் ஆஃபீஸில் வேலை கொடுக்குறாங்க.
ம், ம். ம். ம், ம், ம்.
அந்த ஆஃபீஸ் வேலை என்னென்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மாதிரி, அதாவது அந்த டீ காஃபி இது பண்ணுறது, அப்புறம் ஜெராக்ஸ் போட்டு வர்றது, அந்த ஆஃப் அவங்களுக்கு வந்து ஏதாவது பக்கத்தில் வேறு கடைகளுக்கு எங்கேயாவது போயிட்டு வரணும், வேறு ஏதாவது ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரணும், அந்த மாதிரி ஆ அசிஸ்டன்ட் மாதிரி ஆஃபீஸில் யூஸ் பண்ணுற வேலை மாதிரி சொல்லி அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருந்திருக்காங்க அங்கே ஒம்பது ஒம்பது பேர் இந்த தனசேகரோட சேர்த்து.
ஒரு அசிஸ்டன்ட் மாரி.
அந்த மாதிரி வேலை தானே இருக்குன்னு அவர் சொன்னார்ண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னான்.
ம்.
சரி நீ அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி கொடு.
உங்கள யாரையும் இன்டர்வியூ பண்ணுனாங்களா? உங்களுக்கு ஏதாவது அந்த மாரி ஆஃபர் லெட்டர் ஏதாவது குடுத்தாங்களா?
அதான் தோழர், அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி நான் அந்த பையன்கிட்ட கேட்டேன்.
ம்.
அவன் உடனே ஃபோன் பண்ணி தனசேகர்கிட்ட கொடுத்தான். தனசேகர்கிட்ட நான் பேசும்போது தனசேகர் வந்து என்கிட்ட என்ன சொன்னாப்புலன்னா, அவரும் இதே மாதிரி தான், தம்பி நாங்கள் வந்து ஒரு ஒம்பது பேர் இங்கே இருக்கிறோம், நான் வந்து சென்னையை சேர்ந்தேன், மற்றவங்க எல்லாருமே தஞ்சாவூர் பக்கத்துலேருந்து வந்திருக்காங்க.
ம். ம்.
எனக்கு வந்து இந்த ஓனருங்களுக்கு வந்து சமைச்சு கொடுக்குற வேலையை கொடுத்துருக்காங்க, மற்றவங்களுக்குலாம் வந்து இந்த க்ளீன் பண்ணுற வேலை, ஹவுஸ் கீப்பிங் வேலை மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து படிச்சிருக்கிறீங்களா மூணு பேருமே, நான் டிகிரி படிச்சிருந்தேன், என் தம்பி டிகிரி பண்ணியிருந்தான், அந்த கணேஷ் வந்து டிப்ளமோ இன்ஜினியரிங் அந்த மாதிரி படிச்சிருந்தான், மெக்கானிக்கல்.
ம்.
அதனால மூணு பேரும் படிச்சிருக்கீங்கன்றதுனால உங்களுக்கு மூணு பேர்த்துக்கு ஆஃபீஸில் தான் வேலை கொடுப்பாங்க, இந்த மாதிரி கூலி வேலை அந்த மாதிரியான அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல.
ஹவுஸ் கீப்பிங் வொர்க் மாரி தர மாட்டாங்கன்னு சொன்னாங்க.
சரி அது என்ன வேலைன்னு சொல்லி எங்களுக்கு ஆஃபர் லெட்டர் ஏதாவது கொடுங்கண்ணே, வாங்கி கொடுங்க உங்கள் கம்பெனியில் அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ம், ம்.